என் இனிய தமிழ் மக்களே, பொதுவாக சமீப காலமாக அந்த இனி ரிலீஸு, ஆடியோ ரிலீஸு இதெல்லாம் வரமாட்டேன். அது என்னமோ இருக்கு, பேச கஷ்டமாக இல்லை. வேணா வந்து உட்கார்ந்து போகிறேன், என்னை பேசக்கூடாதுங்கன்னு சொல்லுவேன். நான் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடக்குது இல்லை. முதல்ல கார்த்திக் சுப்புராஜ் மேலே எனக்கு பெரிய மரியாதை உண்டு. நான் முதல் படம் பார்த்ததுலேருந்தேன் எப்படா சம்பந்தம் இல்லாமல் ஒரு பையன் உள்ளே நுழைஞ்சிட்டான், யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாகவும் இல்லை. படம் பார்க்கும்போது பிரமிப்பா. அப்புறம் அவனை பார்த்தா அவன் வேறு சைஸில் இருக்கான். இவன் எப்படி ஓடி ஆடி வேலை செஞ்சிருப்பான்னு நினைப்பேன் அவன் மேலே. I love him so much. சரி, முன்னாடி வந்து இதை ஒரு இதே தான் ஸ்டோன் இது திறந்து வைங்கன்னா நான் ஒரு சின்ன இது குறும்படம் காண்டி கூப்பிடான்னு ஆஃபீஸில் போய் திறந்து வச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி கூப்பிடும்போது இன்ன வரைக்கும் தெரியாது இவ்வளோ பெரிய. சரி, இவன் ஆஃபீஸுக்கு கூப்பிட்றான், சரி போய் திறந்து வச்சுட்டு போயிடலாம். பட் வந்ததுக்கு பின்னாடி தான் இது நிகழ்ச்சி. இருந்தாலும் ஒரு பெரிய முயற்சி. முதல்ல நிமிடம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்போ நினைக்கிறேன். ஏன்னா இந்த யங்ஸ்டர்ஸ் இவங்களையெல்லாம் அந்த மேடையில் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். எல்லாரும் சொல்லுவாங்க, பாரதிராஜா கிழிச்சு கேப்பையை நட்டார், அந்த கதவை உடச்சி உள்ளே விட்டாருன்னு. அது ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு ரசனை வந்தேன். எனக்கு அப்புறம் இன்னைக்கு நின்றவர்கள் பூரா என் பாதிப்பில் வந்தவர்கள் நிறைய உண்டு. ஆனால் இன்றைக்கு மேடையில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் மணி உன்னுடைய பாதிப்பிலே வந்தவர்கள். நான் I love you so much. நான் வந்து போன மீட்டிங் நான் போகலை, not as a director. அவன் ஒரு பெரிய கிடைக்கக்கூடாத கிடைப்பதற்கரிய ஒரு பெரிய ஜீனியஸ். அதிகம் பேச மாட்டான், செயல் மட்டும்தான். நான் வந்து அதிகமாக பேசுவேன், செய்கிறோன்னு இல்லையே தெரியல, அதிகமாக பேசுவேன். மணிரத்னம் தான் என்னை தூங்க விடாமல் பண்ண முதல் மனிதன் சினிமாவுக்கு. நான் டைரக்டர் பின்னாடி நாயகன் படம் பார்த்துட்டு அடுத்து, ஏன்னா மணிக்கு எனக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். மணி வந்து he came to me வேற ஒரு காரணங்கள் தான். அப்போ எல்லாம் யார் எங்கே இருக்குன்னு என்ன தெரியும், என்ன நான் பாப்போம் மணின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் எங்கேயோ ட்ராவல் பண்ணி எங்கே போங்கடா நீங்கள் மதிக்கலாம் இன்னொருத்தன் மதிப்பான், அங்கே போய் அங்கே போய் ப்ரூஃப் பண்ணி தென் he achieve. பகல் நிலவு, பகல் நிலவு நான் படம் பார்க்க போகிறேன். என்ன அந்த மணிரத்னம் படம் பண்ணிட்டாரு.
ஷாக் ஆகிடுச்சு. சிம்பிள், நோ எக்ஸ்பென்ஸ், இது இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு படத்தை பண்ணோம். Sathyaraj characterisation, thinking, style of telling எங்கேயோ போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நாயகன் படம் பார்த்துட்டு I feel shy myself, bloody man, நீ என்ன கிழிச்ச, இந்த ஆள் பண்ணிட்டாங்கடா. டெக்னிக்கலாகவும் சொல்லக்கூடிய முறையிலும் முத்து தெரிச்சவர் சின்ன சின்ன பேர்ட்ஸ் எங்கே வைக்கணும் அப்படி வைப்போம். அதுலேருந்து I am fan of you. ஆனால் ரொம்ப எல்லாரும் சொல்லுவீங்க பாரதிராஜான்னு, என்னதான் இருந்தாலும் இன்றைய தலைமுறையில் நான் எங்கேயோ விதைச்சேன், இன்றைய தலைமுறைக்கு விதை நீதான். No doubt. Today youngsters, you know, so many people are coming. நான் விளையாடினா நான் இன்னும் எப்படியாவது இந்த பசங்களை ஜெயிக்கணும், இல்லை நான் பாட்டு வீட்டில் போய் உட்காந்து அம்மே எல்லாம் டன் எவ்ரி திங். அவர் கூட சொல்லுவார், சும்மா இருங்க போங்க சார், நல்லா பண்ணிட்டீங்க, எங்களை கொஞ்சம் விடுங்கன்னு அவர். விட மாட்டேன். Still I want to fight. ஒரு நல்ல கலைஞன் கடைசி வரைக்கும் ஈரத்தோடும் கடினமாகவும் முனைப்போடும் வித்தியாசமாக வரணும். அவன் தான் கலைஞன். நாங்கள் வந்த பின்னாடி தான் யோசித்தேன், இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அவாய்ட் பண்ணக்கூடாது. நலன்குமார் சின்ன சின்ன பசங்க எல்லாம் அவங்க I seen all of the films. உரியடியெல்லாம் நான் பார்த்தேன், எப்படா பண்ண அந்த உரியடின்னு யோசித்தேன். இன்னைக்கு தான் பார்த்தேன் மேடையில் அந்த பையனை பியூட்டிஃபுல்லாக பண்ணுவான் எல்லா படமும். நான் சிம்பிள் அந்த உரியடியெல்லாம் என்ன செலவழிச்சான்னு தெரியாது. அவன் படித்த காலத்தில் அந்த ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன விஷயங்களை அப்படி பண்ணிடுவான். அபத்தம் இல்லாமல் படம் சொல்லணும், அற்புதமாக சொல்லணும் பசங்க. இவங்க லாட் ஆஃப் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை நிறைய படங்கள் இப்போ வரப்போகுது. ராம் அவன்லாம் ஒரு படம் பண்ணி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் பண்ணியிருக்கான். இன்னைக்கு பசங்க வந்து நான் வந்து அவங்க நம்மளை பற்றி பிரமிக்கிறாங்க, நான் இவங்களை பார்த்து பிரமிக்கிறேன். ஐ ஓன் அது அவன்லாம் அவன் கார்த்திக் சுப்புராஜ் எங்கே படித்தான்? ஒன்றும் கிடையாது. ஐடியில எங்கே வேலை பண்ணுறான். மன்றத்தில் மாதிரி தான் மன்றத்தை படிச்சுட்டு யாருக்கிட்டையும் இல்லை, சுயமாக வளர்ந்தவர்கள். அது மாதிரி நான் கார்த்திக் சுயமாக வளர்ந்தேன். There is no teacher for him. ஏன்னா படங்களை பார்த்து படங்களை பார்த்து தன் சுய அறிவு வேணும். அதில் கிரேட் மேன். இன்றைக்கி என்ன எனக்கு I love you so much. அதனால தான் சரி வரமாட்டேன், ஆஃபீஸ் தான் நான் போய் திறந்து வைக்கலாமா தான் இங்கே வந்து மையை கொடுத்து பேசின்னு சொல்லிட்டேன். சரி விடு, இனிமேல் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுல கொஞ்சம் பெருமை. ஏன்னா யங்ஸ்டர்ஸை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு பிளட் கொஞ்சம் பியூரிஃபிகேஷன் வருது. அதனாலே இனிமேல் ஃபங்க்ஷன் ஒத்துக்க. ஆனால் அதை பேச கூப்பிடக்கூடாது, கஷ்டம். எல்லாரும் உட்காந்து நம்மளை வேடிக்கை வைப்பாங்க. நம்ம சொரியறது கூட யோசிச்சுட்டு பேசிட்டு தண்ணி குடியான்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு யாரும் பார்த்தாங்கன்னாலும் மறுபடியும் இது அவங்களுக்கு ஜாலி, நமக்கு கஷ்டம். மேடை பேசுகிற மாதிரி கஷ்டம். அதில் மணி தெளிவாக இருக்கார்.
பேச கரெக்டு, அதுக்கு மேலே பேச முடியாது. நடந்து வர்றது அளவாக எடுத்து நடந்து வந்து போயிட்டே இருப்போம். நம்ம எதையாவது சொல்லி தொலைச்சி காலையில் விவகாரம் வந்துடுறதுக்கு இதை ஒரு விஷயம் எல்லாம் பேசி இதை கேட்டால் உணர்ச்சி வசப்பட்டாலியா பாரதிராஜான்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி இனிமேல் இத்தகைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் பெருமையாக, ஏன்னா thank you Karthik. ஏன்னா உன் படங்கள் பார்த்து இருந்தேன், அதை கூட டீசெண்டாக பண்ணுற ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அற்புதமாக பண்ணுற. உனக்காக நிறைய விஷயம், ஒரு கலைஞனுக்கு சுதந்திரம் வேணும். இவனை எல்லாரும் விமர்சித்தாங்க. அந்த சுதந்திரம் இல்லைன்னா என்ன கழுதைக்கு படம் எழுதணும், எதுக்கு எழுதணும், எதுக்கு கவிதை? இலக்கியவாதிக்கு சுதந்திரம் உண்டு. தப்பு தான் நீ விமர்சிச்சுட்டு போ, அவனை யார் நீ கட்டுப்படுத்துவதற்கு? அது ஒரு பெரிய தவறான இது. அவன் வந்து எல்லைகள் தாண்டியவன், கோடுகளை தாண்டியவன் தான் கலைஞன். அவனுக்கு இலக்கணமே கிடையாது. இலக்கணம் இருந்தால் அவன் நூறு நூற்றி ஒன்று பிள்ளை பத்து சம்பாதிச்சு பேரம்பத்தி எடுத்து கல்யாணம் பண்ணி செத்துருவான். It's not like that. You have to allow him to cross the line. இல்லைன்னா இது உடைச்சு வரலைன்னா கலைகளே வளர்ந்துருக்காது. கிராமர் உடைக்கணும், உடைச்சான். இறைவி என்னையா தப்பு பண்ணிட்டான், பிரமாம பண்ணிடணும் அவன். அதுக்கு இறைவி நான் கூட சொல்ல எப்படி பேசி நல்லா அம்மா என்பவள் தெய்வம், பெண் தெய்வம், இவன் இறைவினும் எனக்கு என்ன இறைவி? வித்தியாசமாக மனிதர்களை தன் பக்கம் டைவர்ட் பண்ணி கொண்டாந்து மெசேஜை சொல்லணும். அதை டைட்டிலே இறைவன் பண்ணிட்டான். அவன் மேடையில் சொல்லிட்டான். அவன் என் கூட்டத்தில் வந்து ஜூனியர் ஆசிரியர் தான். ஒரு நாள் தன்னை கிளாப் கொண்டாந்து கொடுத்துட்டான். இவன் யார் கிளாப் உள்ள நின்று அவனுக்கு அசிஸ்டன்ட் ஆகணும்னு ஆசை, தெரியாமல் வண்டி ஏறி வந்துட்டான். என் அசிஸ்டண்ட்டுகளை காக்கா பிடிச்சு என்ன உன்னை யார் கிளாப் கொடு, ஐயோ சின்ன சின்ன அடி அடிச்சிட்டேன், கீழே விழுந்தான் பிளட். கும்பக்கரையில் தண்ணி வேற ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் உடனே உங்களுக்கு அனுப்பும் முதல்ல. ஆமாம், அன்னைக்கு இவன் இப்போ லயல படிச்சதும் தெரியாது, இவன் கிராஜுவேட்னும் தெரியாது. ஒரு பிள்ளையை சொல்லிட்டு மாட்டை பிடிச்சிட்டு ஒரு சீன் கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறம் கதை சொன்னான் பிரம்மாமா, ஏன்டா நீ இது முன்னாடியே சொல்லலை? ஏன்னா மனிதன் முகங்களில் தெரிவதில்லை, உள்ள என்ன வச்சிருக்கான், அவனோட அப்பியரன்ஸ் வச்சு எடை போடும் தப்பா போச்சு இல்லை. Is great. நான் இறைவி படம் பார்த்தேன், நம்ப முடியல, நாய்க்கு இவ்வளவு தூரம் எக்ஸ்பிரஷன் இது இருக்குமான்னு அற்புதமாக பண்ணான். இவனானா நடிக்கிறான்னு நான் நினச்சேன். Is great. ஒன்று ஒன்று இருக்காது போதும். ஏன்னா தவறுதலாக இது பண்ணேன். அதில் அவன் வந்து அன்னைக்கு அந்த படத்தில் super, hats off to you. நான் உனக்கு அவன் இதுவரைக்கும் இனிமேல் நடிக்கிறாங்க அந்த படம் அன்பிலீவபிள், நல்லா அழகாக பண்ணியிருப்பான். அவன்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், என்னடா பிச்சுட்டேடா, நான் நினச்ச ஆள் வேற நீ வேற, உன்னை உதைக்கலான்னு கட்டியே அப்படின்லாம் சொல்லுவேன். ரொம்ப அற்புதமான பையன், நல்ல கலைஞன். அவன் பிரபு பிரபுதேவா பற்றியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அவன் எங்கேயோ வானத்தில் இருக்கான். நாம் இப்படி தான் சொல்லணுமே தவிர, no, as a choreographer you are great, as a director you are so great. தெரியுமா? The way of angle, என்ன எமோஷன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் emotions you have to travel, otherwise everything நான் பார்க்குறேன். கொரியோகிராஃபி, உன்னுடைய ஆங்கிள், ஷார்ட்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள். சின்ன பையன்டா நீ, ரொம்ப கிரேட். நான் உன்னை வந்து சின்ன பையனில் பார்த்துருக்கேன். அந்த காலை மட்டும் எடுத்த முத முதல்ல நான் தான் உன்னை ஷூட் பண்ணேன் ஒரு விதத்துக்கு. ஒரு தெலுங்கு படத்தில் விரதம் கால் மட்டும் எடுத்தேன். Now you are high. இல்லை, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெருமை சேர்த்துருக்கேன். மணி, நீ எல்லாம் வெரி கிரேட் பீப்புள். ஏன்னா இந்தியாவுக்குள் ஆளுமையோடு இருக்கிறோம். படங்கள் வெற்றி தோல்விங்கிறது வேற, ஆளுமையுடன் இந்தியாவில் இன்னைக்கு Mani Ratnam, okay, Prabhudeva, hats off, இன்னும் கிரேட் பீப்புள். இதே மாதிரி இவனும் வருவான். நல்ல ஒரு ஓ நம்மள மாதிரி லக்கியஸ்ட் பீப்புள் யாருமே கிடையாது. சினிமாக்காரன் மாதிரி லக்கியஸ்ட் பீப்புள். எழுத்தால் அடையாத சுகத்தை ஒரு பாறை, எந்தெந்த கலை பெயிண்டர் எவனுமே அனுபவிக்க முடியாத சுகத்தை சினிமாவில் ஒரு இயக்குநர் அனுபவிக்க முடியும். You can live with so many characters. ஒரு ரைட்டர் மாதிரி தான். ரைட்டர் வந்து அது புத்தகத்துலேயே வாழ்ந்துருவார். அதுக்கப்புறம் இவன் இதுக்குள்ளே வந்து எல்லா கே நான் சொல்லுவேன், டைரக்டருக்கு ஐம்பது அறுபது எழுபது வயசுலடா, ஆயிரம் வயசு, ஆயிரம் ஆண்டுகள் நேரம் எவ்வளவு கேரக்டர் நடிக்கிறோம், எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்ததாக இருக்கு. ஒரு அற்புதமான லைஃப் டைரக்டர்ஸ் லைஃப். நான் சொல்லுவேன், செத்து மறுபடியும் வந்தா வரணுமோ இல்லையோ, வந்தா மறுபடியும் நான் டைரக்டராக தான் வருவேன். ஒரு அற்புதமான விஷயம். அதில் கார்த்திக் சுப்புராஜ் ஸோ கிரேட், நல்லா வருவேன், வந்துட்டேன், நல்லா வர வந்துட்டேன். மூணு டைட்டில், கள்ளச்சிரிப்பு, மெர்க்குரி, மேயம். எனக்கு இந்த மேயாத மான் தான் ஒரு சின்ன டவுட்டு. மேவாத மான், புள்ளி மேவாத மான்னு I think Valli திருமணத்தில் மேவாத மான், அதான் படத்தில் புள்ளி மேயாத மான் போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது சாங்கில் புள்ளி மேவாத மான், புள்ளிமான், புள்ளி மேவாத மான், அதான் வள்ளி திருமணத்தை சொல்லுவாங்க. மேயாத மான், அது கூட நான் யோசிச்சேன், ஓ இது புது மான், வெர்ஜினிட்டியோடு இருக்கு.
மே மேயாத போட்டு அப்படின்னு நல்ல டைட்டில் கள்ளச்சிரிப்பு குறும்படம் நான் இன்னும் பார்க்கல. மெர்க்குரி நான் பார்த்துட்டேன். ஒரே ஒரு ஷாட், நீ எதுவுமே போடல. அவன் அப்படின்னா அது it is enough for the whole film. Your taste, everything is அந்த ஒரு ஃப்ரேமில் பிரபுதாவுடைய அப்படின்னா everything is great. God bless you. மறுபடியும் இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னா என்ன, முன்னாடியெல்லாம் நான் நூறு நாள் ஆகணும் வந்து பேசுவோம், இப்பெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நல்ல வேளை முதல்ல கூப்பிட்டுருக்க, என்ன பேசியிருந்தோம். பத்து நாட்களுக்கு மேலே ஓடினாலே அது சில்வர் ஜூப்ளி. இருந்தாலும் ரொம்ப இளைஞர்களே ரொம்ப அற்புதமாக இருக்குது உங்களுடைய நுழைவுகள். இங்கே மேடையிலே வந்து சேர்ந்த அத்தனை கலைஞர்களுக்கும் சின்ன சின்ன பசங்களுக்கும் you are putting a new path. Cinema என்பது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒற்றையடி பாதை, single road, double road, four way, six way, இப்போ அதையும் உடைச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. கிரேட்.
ஆம், ரொம்ப புதுசாக இருக்குது. சேம் கார்த்திக் சுப்புராஜுடைய ஒரு அந்த ஜிகிர் தண்டாலாம் பார்த்த இந்த ஃபீல் இருக்குது. வாழ்த்துக்கள் அந்த டைரக்டருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட வந்து நான் எப்பயுமே பார்க்கறது ஒரு இந்த ஃபங்க்ஷன்லேயும் அதை நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு நல்ல ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு நேர்மை, அவருடைய ஒரு எந்த ஆடம்பரமும் இல்லாத ஒரு நேர்மையாக ஒரு அப்ரோச் எல்லாத்துலேயுமே இருக்கும். சமீபத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர் பீஸாவும் சரி, ஜிகிர்தண்டா, இறைவி வரைக்கும் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பெரிய ஸ்டெப்பு, நிறைய பண்ணணும், மிக பெருசாக வளரணும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.